Rishapam ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். உங்களுக்கு இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் நலத்துல சிறிதளவு கவனத்தை நீங்க செலுத்தணும். திடீர் திடீர்னு உங்களுக்கு ஏதாவது உடல் வலியோ ஏதாவது ஒரு சில நோய்கள் உங்களை தாக்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. காய்ச்சல், மூட்டு வலி, வயிறு வலி போன்ற சின்ன சின்ன ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். இதனால உங்களுக்கு அந்த ஒரு நாள்ல வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். கட்டாயம் இந்த ஒரு செயலானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அது மட்டும் இல்லாம வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்க ஒரு காலகட்டத்துல இந்த ஒரு வேலையை விட்டு சென்று விடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு தோன்றலாம். அப்படிப்பட்ட நேரமாகத்தான் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வேலையை விட்டு வேற வேலைக்கு போயிருவோமா? இது மட்டும் இல்லாம உங்களுடைய வீட்டுல அதாவது காசு பிரச்சனை சிறிதளவு இருக்கும். அதனால இந்த ஒரு வேலையை விட்டு செல்ல முடியாம உங்களுடைய மனநிலை தடுக்கும். இருந்தாலும் இந்த ஒரு வேலையை விட்டு செல்லணும், இதுல அவ்வளவு ப்ரெஷர் இருக்கு, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நமக்குன்னு யாருமே இங்க இல்லை, மனசளவுல சந்தோஷமாவும் இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் தோன்றும். இதனால் உங்களுடைய மனக்குழப்பம் அதிக அளவுக்கு அதிக அளவுக்கு சிந்திக்க தொடங்கும். இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த ஒரு நாளை பொறுத்த அளவுக்கும் உங்கள்கிட்ட பணமும் சரி, குடும்பத்துல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குடும்பத்தினால் உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவு அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, உங்களுடைய காதல் விவகாரமா இருக்கட்டும், திருமண விவகாரமா இருக்கட்டும், இந்த இரண்டிலையுமே உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்களும் இப்போதாண்டா ஒரு சண்டையை முடிச்சோம், இப்பதான் மறுபடியும் பேசணும், அதுக்குள்ள மறுபடியும் சண்டை வந்துருச்சு, இதுக்கு ஒரு எல்லையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் தோன்றும். இதனால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்களும் உள்ளாகுவீர்கள். நீங்கள் பேசிய சில வார்த்தைகளினால் உங்களுடைய மனைவியும் சரி, உங்களுடைய காதலியும் சரி, அவர்களுடைய மனசும் புண்படுத்தப்படும். இந்த ஒரு நாள் கட்டாயம் நீங்கள் மிகவும் பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்து எல்லா பிரச்சனைகளையும் எப்படி தீர்க்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். முடிந்த அளவிற்கு வேலை விஷயத்துல நீங்க மிகவும் பொறுமையா இருக்க வேண்டும். அதே மாதிரி வேலை செய்து கொண்டிருக்கும் போது இன்னும் சிலருக்கு எப்பொழுதுமே இடைவிடாம வேலை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத உடல் பிர உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட தொடங்கும். எப்பொழுதெல்லாம் ஓய்வெடுக்க முடியுமோ அப்பொழுதெல்லாம் சிறிது நேரம் ஓய்வெடுத்துக்கோங்க. நின்றுக்கிட்டே இருக்காம சிறிது நேரம் உட்காருங்க. எப்பொழுதெல்லாம் ஓய்வெடுக்க முடியுமோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்படி ஓய்வெடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாம இருக்கும். இந்த நாட்கள்ல நீங்க வேலை பார்த்து கொண்டே இருக்கிறது உங்களுக்கு நன்மையா தெரியும். காசு உங்களுக்கு வரும். அதனால உங்களுக்கு வாழ்க்கை நன்மையா தெரியும். பிற்காலத்துல தான் அதனால வருகின்ற பின்விளைவுகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எனவே அதனை உணர்ந்து இந்த ஒரு நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகவும் நன்மைக்கரமான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு பணத்தின் வருகை பல நிதி சிக்கல்களிலிருந்து உங்களை விடுவிக்க விடுவிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகளானது இருக்கும். இத்தனை நாட்கள் எவ்வளவோ பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். வெளியே கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வராமல் இருந்திருக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல அந்த பணம் அப்படிங்கிற பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பணம் உங்கள்கிட்ட கையில நிறையா இருக்கும். ஆனா வேலை தான் உங்களுடைய கையில இருக்காது. நம்ம அடுத்து வேலைக்கு எங்க போறது, இந்த ஒரு வேலையை விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி சிந்தனை உங்களுக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்களை விடுவிக்கும் சிலருக்கு சிலருக்கு குடும்பத்துல புதிய வரவு கொண்டாட்டம் மற்றும் பாராட்டிற்கான ஒரு நேரமாக உங்களுக்கு அமையும். நீங்கள் செய்த சில செயல்களினால் உங்களுக்கு பாராட்டுகள் குவிய தொடங்கும். நீண்ட நாட்களாக நீங்க சீட்டு கட்டுறதோ இல்லைன்னா போன்ற பணத்தை எதுலையாவது நீங்க முதலீடு பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு பணத்தின் மூலம் இந்த ஒரு நாள்ல நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதை பல மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு திடீர் திடீர்னு ஏற்படுகின்ற செலவுகள் அனைத்தையுமே அதனை வைத்து உங்களால் மேனேஜ் செஞ்சுக்கிட முடியும். இதனால் நீங்க வந்து நினைச்சு பார்ப்பீங்க, இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதனால நம்முடைய குடும்பமும் சரி, நம்முடைய திருமண வாழ்க்கையிலும் சரி போதுமான அளவுக்கு சந்தோஷம் நிகழுது. திடீர்னு ஏற்பட்ட செலவுகளை கூட இதனால நம்மளால கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். இந்த ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பொழுதுமே ஒரு சேவிங்ஸுங்கிறத நீங்க வச்சுக்கிட்டே தாங்க இருப்பீங்க. உங்கள்கிட்ட கையில பணம் இருந்தாலும் சரி, வீட்டுல பணம் இருந்தாலும் சரி, இருந்தாலும் யாருக்குமே தெரியாம ஏதாவது ஒரு ஒரு செயல்ல நீங்க சேவிங்ஸை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த ஒரு பிரச்சனையை நம்ம எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து முன்கூட்டியே அதற்காக நீங்க எல்லாத்தையுமே பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரங்க தான் இந்த ரிஷபம் ராசிக்காரங்க. அப்படி நீங்க பண்ணி வைத்தது தான் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு மிகவும் ஒரு துணையாக உங்களுக்கு இருக்கும். சமூக தடைகளை கடக்க முடியாமல் உங்களுக்கு இருக்கலாம். சமூகத்தினால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதில் எதிலையுமே நீங்க கலந்து கொள்ளக்கூடாது. உங்க கூட இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை, ஏன் உங்கள் நண்பர்கள் யாருக்காவது பிரச்சனைன்னு உங்களை தேடி வருவாங்க. அதுல தேவையில்லாம நீங்க போய் மூக்க நுழைக்க கூடாது. அப்படியே நுழைச்சாலும் கம்முன்னு இருந்துக்கணும். அதனால் நீங்க தேவையில்லாத அளவுக்கு நீங்க கோவப்படுவதன் மூலியமா உங்களுக்கு உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்துக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் இதனால் உங்களை தான் நடுரோட்டில் கொண்டு வந்து விடுவதற்கு கூட வாய்ப்பு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். எனவே இதுக்கப்புறம் வருகின்ற நாட்களிலும் தேவையில்லாத அளவிற்கு கோபப்படுவது, அடுத்தவனுக்காண்டி போய் நிற்பது போன்ற செயல்களை நீங்கள் தடுத்து கொள்வது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். பகல் கனவு உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாள்ல நீங்க வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு செயலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து இதே மாதிரி மற்ற நாளும் உங்களுக்கு இருக்கும், மற்ற நாளும் இதே மாதிரி மற்றவங்க நம்மகிட்ட பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே தோன்றிக்கொண்டே இருக்கும். அதை மட்டும் உங்களுக்கு வச்சுக்கிடவே கூடாது. இந்த பகல் கனவு, அதாவது முழித்து கொண்டே கனவு கனவு சொல்லுவாங்க, அதுதான் இது. இந்த ஒரு நாள்ல இப்படி நடந்துருச்சு, அதே மாதிரி அடுத்த நாளும் நமக்கு இந்த மாதிரி நன்மைகள் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை இப்பொழுதே தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த ஒரு நாள் கிடைச்சிச்சா இது வந்து நமக்கு லக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க கடந்து போகணும். அதை விட்டுட்டு அதையே நினைச்சிட்டு நீங்க கனவு காண்பது என்பது மிகவும் தவறு. எனவே இதையும் நீங்க உங்களுடைய கவனத்தில் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. மற்றவர்கள் உங்களுடைய வேலையை செய்வார்கள் என எதிர்பார்க்கவே கூடாது. ஏதோ ஒரு நாள் நீங்க கஷ்டத்துல இருந்தீங்க ஏன்னா யாராச்சும் ஒரு ஆள் வந்து உதவி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி உங்க வேலையிலும் சரி உங்களுக்கு தெரியலன்னு ஒரு முறை வந்து உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. அதையே நினைச்சிட்டு நீங்க மற்றவங்களுடைய மற்றவங்க நமக்கு வந்து எல்லாருமே பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. அதுவும் இருந்துச்சுன்னா அதையும் இப்பொழுதே நீக்கிக் கொள்வது உங்களுக்கு மிக நல்லது. சடங்குகள், ஹோமங்கள், புனித நிகழ்ச்சிகள் வீட்டில் இந்த ஒரு நாளில் இல்லைன்னா இதுக்கப்புறம் வருகின்ற நாட்களில் கட்டாயம் நடத்தப்படும். வீட்டில் எந்த விதமான நிகழ்ச்சிகளும் எந்த விதமான ஒரு ஃபங்க்ஷனும் வைக்காம இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நாளில் கட்டாயம் வைங்க. வைத்து உங்களுடைய உறவினர்கள் அனைவரையும் கூப்பிட்டு நீங்கள் மனசு விட்டு பேசுங்க. அனைவருமே சந்தோஷமா இருங்க. அப்படி ஒரு நாள் உங்களுக்கு கட்டாயம் வரும். அது எந்த நாள் என்று நீங்களே தேர்வு தேர்வு செய்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று உங்களுடைய தேவைகள் உங்களுடைய துணை வந்து நிறைவேற்ற தவறலாம். நீங்கள் வந்து நினைச்சிருப்பீங்க, துணைவி வந்து இல்லைன்னா துணைவன் இதை வந்து இந்த ஒரு நாளில் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் வாய் விட்டு கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் அவங்க வந்து இதை பண்ணுறதுக்கு வந்து தவறி இருப்பாங்க. அதனால் உங்கள் இருவருக்கும் இடையில் தேவையில்லாத சண்டை சச்சரவு இந்த ஒரு நாளில் ஏற்படலாம். எனவே முடிந்த அளவிற்கு பொறுமையாக இருங்கள். எதையும் நினைத்து கோபப்படாதீர்கள். வார்த்தையை முதலில் விடாமல் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய துணைவியோ துணைவனோ இதை செய்யவில்லை என்று சிறிதளவு